என் செல்ல குழந்தையே, மார்கழி மாதத்தின் அதிசக்தி வாய்ந்த கடைசி வெள்ளிக்கிழமையில் என் குழந்தையை காண்பதற்கு உன் அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று உனக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, எத்தனை சோதனைகள் நடந்தாலும் சரி, அத்தனையையும் தாண்டி அம்மா சொல்கின்ற இந்த ஒரே ஒரு பொருளை உன்னுடைய இல்லத்திற்குள் நீ கொண்டு வைத்து விட வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் சில விஷயங்கள் உனக்கு நடக்கக்கூடாது என்பதற்காக பல தீய சக்திகள் உன்னை எப்பொழுதுமே சுற்றி கொண்டே இருக்கின்றது. அவை உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல விஷயத்தை தடுத்து நிறுத்துவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு பல தடங்கல்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றது. இந்த தடங்கல்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையை விட்டு நீங்க வேண்டும் என்றால் என் தங்கமே, முதலில் உன்னுடைய இல்லத்திற்குள் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்க வேண்டும். நேர்மறை சக்திகள் அதிகமாக இருக்கின்ற இல்லத்திற்குள் நிச்சயமாக தெய்வ சக்தியின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்தில் தெய்வ கடாட்சம் பொருந்தியதோடு செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். என் தங்கமே, பொதுவாகவே வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் மூல ஆதாரமாக விளங்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்னவென்றால் பண பிரச்சனை மட்டும்தான். இந்த பண பிரச்சனை உனக்கு தீர்ந்து விட்டது என்றாலே மற்ற பிரச்சனைகள் எல்லாமே உன் வாழ்க்கையில் தானாகவே சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கின்றதல்லவா? என் தங்கமே, இதுபோல் உன் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் ஒரே நாளில் நடக்கக்கூடிய நல்ல நாள் கிடைக்காது. இந்த நாள் உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த பல மாற்றங்களை தரக்கூடிய நாளாக இருக்கப் போகின்றது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏற்படுத்தக்கூடிய சில நல்ல விஷயங்கள், உனக்கு தடைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற விஷயங்கள் இன்று உனக்கு மீண்டும் அரங்கேறப் போகின்றது. என் தங்கமே, நீ நினைக்கலாம் இந்த நாள் நம் வாழ்க்கையில் எப்படி இருக்குமோ என்று பயந்துதான் ஆரம்பிக்கின்றோம். ஆனால் அதில் அம்மா நல்ல விஷயம் நடக்கும் என்று சொல்கிறாளே, எப்படி நடக்கும் என்று நீ சிந்திக்கலாம். என் தங்கமே, முதலில் தேவையில்லாத சிந்தனைகளை நிறுத்திவிட்டு வெற்றி கிடைக்கும் என்று நான் சொல்லிவிட்டால் அதற்கு மாறாக எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாமல் வெற்றியை நோக்கி நீ பயணித்து கொண்டே இரு. உன்னுடைய முயற்சியின் மீது உன்னுடைய திறமையின் மீதும் உனக்கு நம்பிக்கை இருக்கும் பொழுது வெற்றி உனக்கு கிடைக்காமல் வேறு யாரிடம் சென்றுவிடப் போகின்றது? யார் நினைத்தாலும் இங்கே எதையும் சாதித்துவிட முடியும் என்று நினைத்துதான் எல்லோருமே அடுத்தவர் வாழ்க்கையில் கெடுதலை கூட யோசிக்காமல் செய்ய முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் நீ நல்லது செய்ய நினைக்கும் பொழுது அதற்கு ஏன் இத்தனை தயக்கம் காட்டுகின்றாய்? என் தங்கமே, தயங்கி நின்றால் உனக்கு பின்னால் நிற்கின்றவன் உன்னை முன்னால் ஏறிச் சென்று வெற்றி பெற்று விடுவான் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உனக்கென்று வகுத்து வைத்திருக்கின்ற பாதையில் நீ சரியாக பயணித்து கொண்டிருக்கும் பொழுது எதை நினைத்துமே நீ வருத்தப்பட வேண்டாம். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை கண்டும் நீ அஞ்சி நடுங்க வேண்டாம். யாராலும் உன்னை அத்தனை சுலபமாக எதுவும் செய்துவிட முடியாது. ஏனென்றால் உன்னை காப்பவள் இந்த வராகி நான் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய இல்லத்திற்குள் லக்ஷ்மி தாயானவளை நீ குடியமர்த்த வேண்டும். லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய அதிமுக்கியமான பொருட்கள் நூற்றி எட்டு. லக்ஷ்மி தேவியானவள் நூற்றி எட்டு பொருட்களுள் வாசம் செய்கின்றாள். என் தங்கமே, அதில் ஒரு முக்கியமான பொருள், அதிசக்தி வாய்ந்த பொருளைத்தான் அம்மா இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இது இருந்தாலே உன்னுடைய இல்லம் முழுவதும் நிச்சயமாக லக்ஷ்மி தேவியானவள் வாசம் செய்வாள். அவள் வாசம் செய்யக்கூடிய முதன்மையான பொருளும் இதுதான். என் தங்கமே, நீ நினைக்கலாம் ஒவ்வொரு நாளும் இதை வாங்கி வைக்கத்தான் சொல்கின்றார்கள், ஆனால் என் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டது பாடில்லை என்று. என் தங்கமே, நீ நினைத்தது போலெல்லாம் வாழ்க்கை ஒரே நாளில் மாற்றங்களை தந்து விடாது. உனக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கின்ற நாள், உனக்கென்ற விதி மாறுகின்ற தருவாயில் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விடவும் சிறப்பான நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். என் தங்கமே, வெற்றி என்பது உனக்கென்று நான் வைத்தது. அதை நிச்சயமாக இனி யாராலும் ஒரு நொடி கூட மாற்றிவிட முடியாது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்தது போல மாறவில்லை என்றவுடன் நீ ஒவ்வொரு நாளும் மனம் வேதனை அடைந்து இந்த வாழ்க்கையையே வெறுத்து இனிமேல் எதுவும் இல்லை என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டாய். ஒரு அவசரம் என்றால் கூட அடுத்தவரிடம் கையேந்துகின்ற நிலைக்கு என்னை வைத்து விட்டாயே தாயே என்று என் பிள்ளை புலம்புகின்றாயல்லவா? வாங்கியவர்கள் ஏமாற்றுகின்றார்கள். பணத்தை கொடுப்பதற்கு முன்பாக நீ ஒரு நொடி சிந்தித்து பார்க்க வேண்டும். யாருக்கு கொடுக்கின்றோம், எதற்காக கொடுக்கின்றோம், இவர்கள் நம்பகத்தன்மை உடையவர்களா என்பதனை நீ சற்று சிந்தித்தல்லவா கொடுத்திருக்க வேண்டும். சரி, கொடுத்தது கொடுத்தாயிற்று, இனிமேல் அதனை வர வைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று இனிமேல் பார்க்கலாம். என் தங்கமே, அம்மா சொன்ன ஒரே ஒரு பொருள் என்ன தெரியுமா என் குழந்தை? அந்த பொருள்தான் கல் உப்பு. உன்னுடைய இல்லத்தில் எத்தனையோ கொட்டி கிடக்கலாம், எவ்வளவோ கல் உப்பினை நீ வாங்கி வைத்திருக்கலாம். ஆனாலும் இந்த நாளில் நீ கடைக்கு சென்று கொஞ்சம் கல் உப்பினை வாங்கி வந்து ஒரு ஜாடியில் போட்டு நீ இன்று உன்னுடைய சமையலறையில் அதனை வைக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் எப்பொழுதுமே உணவிற்கு பஞ்சம் இல்லாமல் செல்வம் இல்லத்தை தேடி வந்து கொண்டே இருக்கும். செல்வம் அங்கே நிலைத்திருக்க வேண்டுமானால் லக்ஷ்மி தேவியானவள் தனக்கு பிடித்த இந்த கல் உப்பில் அவள் வாசம் செய்வாள். வெண்மை நிறம் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய நிறம். என் தங்கமே, அந்த நிறத்திலும் நீ இன்று இந்த பொருளை வாங்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீ கண்கூடாக காண்பாய். அதிலும் இன்று அதிசக்தி வாய்ந்த மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை என்பதனால் அம்மா சொல்வதை நீ சரியாக செய்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நீ அடைந்து விட வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் நான் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் நீ நினைக்கலாம், அம்மா சொல்வது எல்லாம் நடக்குமா நடக்காதா, இருந்தாலும் அம்மா சொல்கின்றாளே செய்து பார்ப்போம் என்று. என் தங்கமே, அம்மா எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆராயாமல் உனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேன். அப்படி நான் சொல்லிக் கொடுக்கும் பொழுது உனக்கு அதில் நம்பிக்கை இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நம்பிக்கையோடு யார் எந்த விஷயத்தை செய்தாலும் அது அவர்களுக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கை இல்லை என்றால் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. நம்பிக்கையோடு பயணிக்கின்ற யாருக்கும் வாழ்க்கையில் தோல்வி என்பதே கிடையாது என்பதனை புரிந்து கொள். ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் மட்டும் போதாது, அது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதும் மேலோங்கி நிற்க வேண்டும். தன்னம்பிக்கை கொண்ட மனிதன் வாழ்க்கையில் ஒரு நாளும் தோற்றதாக சரித்திரம் கிடையாது. தோல்வியே வந்தாலும் அதை நம்மால் வென்று காட்ட முடியும் என்று எழுந்து நிற்பானே தவிர ஒரு பொழுதும் அதிலேயே படுத்து விட மாட்டான். சோம்பேறிகள் கூட்டம் நிறைந்த இந்த உலகத்தில் மனிதன் ஒருவன் தனக்கு காயங்கள் ஏற்படும் பொழுதும் கஷ்டங்கள் துரத்தி அடிக்கும் பொழுதும் மீண்டும் மீண்டும் எழுந்து நிற்கிறான் என்றால் அவனை விட திறமைசாலி இங்கு வேறு யாரும் இருக்க முடியாது. இங்கு ஒரு முறை கஷ்டம் வந்து விட்டாலே ஐயோ நம்மால் இனிமேல் இதை தாங்க முடியாது என்று ஒரு மூலையில் கிடக்கின்றார்கள். என் தங்கமே, அவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க தகுதி இல்லாதவர்கள் என்பதனை புரிந்து கொள். சில வாய்ப்புகள் அவர்களுக்கு வழங்கப்படும். அதையும் அவர்கள் பயன்படுத்தி கொள்ளாமல் விட்டுவிட்டார்கள் என்றால் வாழ்க்கை அவர்களுக்கு நல்ல போக்கினை காட்டி கடைசியில் காயத்தை மட்டுமே கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு கொடுத்திருக்கின்ற நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல செயலை நோக்கி நீ வெற்றி பெறுவதற்காக எல்லா முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது தெய்வத்தினுடைய அன்பையும் அதே நேரத்தில் பெற்றுவிட்டாயானால் என் குழந்தை, உன்னுடைய உழைப்பிற்கான பலன் உனக்கு கிடைத்துவிடும். நீ உழைக்கின்றாய் என்று எல்லோருக்கும் நன்றாக தெரியும். நீ பணத்தை அடைவதற்கோ வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைவதற்கோ எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் லக்ஷ்மி தாயானவளினுடைய ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுவிட்டால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே தலைகீழ் மாற்றங்களாக மட்டுமே இருக்கும். உன்னை சார்ந்திருக்கின்றவர்களும் இதனால் மனமகிழ்ச்சி அடையப் போகின்றார்கள். என் தங்கமே, கல் உப்பினுடைய மகத்துவத்தை நீ நிச்சயமாக தெரிந்து வைத்திருப்பாய். இருந்தாலும் இந்த நாளில் அம்மா சொன்ன இந்த ஒரு காரணத்திற்காகவாவது நீ நம்பிக்கையோடு கல் உப்பினை கொஞ்சம் வாங்கி உன்னுடைய இல்லத்தின் சமையலறையில் கொண்டு வந்து சேர்த்து விடு. என் தங்கமே, காரணம் இல்லாமல் சரி, நேரம் போதாமலும் சரி, அம்மா உனக்கு எதையும் சொல்லவில்லை என்பதனை புரிந்து கொண்டு இன்று நீ செய்கின்ற செயலில் உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்க இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக இருக்கும்.